ஓகே, வணக்கம் மக்களே. ஸோ ரொம்ப பேர் வீட்டில் LED TV வச்சிருப்பீங்க. அதாவது LED TV அப்படின்றது இன்னைக்கு வந்து இந்த டெக்னாலஜியில் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக போய்கிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து CRT டிவின்னு வந்துருச்சு. இந்த CRT TV எப்படின்னா, நான் சின்ன வயசா இருக்கும் போது ஒளி ஒளி படம் போடுவாங்க, அதை பார்ப்போம். இப்போ டெக்னாலஜி மாறி போச்சு. இப்போ LED TV, இப்போ LED டிவிக்கு அப்புறம் ஸ்மார்ட் டிவி, இப்போ ஆண்ட்ராய்டு, இப்படி டெக்னாலஜி வளர்ந்துக்கிட்டே போறனால ரொம்ப பேர் LED டிவிக்கு மாறிட்டீங்க. உங்க வீட்டில் எல்லா வீட்லயுமே இன்னைக்கு LED TV இருக்கு. ஸோ இந்த டிவி என்ன லைஃப் லாங்கா உழைக்கும் அப்படின்னு நீங்க கேட்டுட்டீங்கன்னா கண்டிப்பா உழைக்குங்க. ஆனா எந்த ஒரு டிவியுமே எப்போ மக்கர் பண்றது யாருக்குமே தெரியாது. ஸோ அப்படிதாங்க அந்த LED டிவியும். ஸோ ரொம்ப பேர் வீட்டில் டிவி வச்சிருப்பீங்க, உங்க டிவியில கோடு வரும், அலாலையா படம் வரும், சவுண்டு மட்டும் வரும், படம் வராது. அப்புறம் இப்படி இப்படி கோடு வரும். இதெல்லாம் நீங்க கொடுக்க போனா டிஸ்பிளே போச்சுன்னு சொல்லி உங்களை பயமுறுத்துவாங்க. அது டிஸ்பிளேலாம் போலங்க, நல்லா தான் இருக்கும். அந்த டிவியை வேலை பார்க்கறதுக்காக இப்போ நாங்க சைனால இருந்து பாத்துங்க, சைனால இருந்து புதுசு அந்த கோடு உள்ள டிவி எல்லாமே சரி பண்றதுக்காக நாங்க சைனால வந்து இந்த மிஷின் இறக்கிருக்கோம். இந்த மிஷினோட ரேட்டு எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா 50 லட்ச ரூபா. ஸோ இந்த மிஷினை என்ன பண்ணும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, உங்க கோடு விழுந்த டிவி, உங்க படம் வராத டிவி, உங்களுக்கு அலை அலையா வரக்கூடிய TV, display, LED TV, smart TV, Android டிவில என்னென்ன பிரச்சனை இருக்கோ அத்தனை பிரச்சனையுமே இந்த டிவி கிளியர் பண்ணி நீங்க புதுசா முத முத எப்படி டிவி வாங்குனீங்களோ அதே மாதிரி புதுசாக்கி கையில கொடுத்துரும். அதுக்கு தான் இந்த மிஷின் வந்திருக்கு. ஸோ இனிமே உங்களுக்கு பயம் வேண்டாம். நீங்க தமிழ்நாட்டுல எந்த மூலையா இருந்தாலும் சரி, கிராமங்கள்ல, பட்டி தொட்டிகள்ல எங்க இருந்தாலும் சரி, உங்க டிவியில என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க. நாங்களே வந்து உங்க டிவியை எடுத்துட்டு நாங்களே சரி பண்ணிட்டு நாங்களே கொண்டாந்து உங்க வீட்டுல மாட்டி விட்டுறோம். ஸோ அந்த டிவி வேலை பார்க்கறதுக்கு என்ன சார்ஜுங்கிறத எனக்கு ஃபோன் போடுங்க, நான் சொல்லிடுறேன். ஸோ என்ன சைஸா இருந்தாலும் சரி, 32, 43, 50, 55, 65, 75, 85, 100, 110, ஸோ எவ்வளவு பெரிய டிவியா இருந்தாலும் சரி, சினிமா தியேட்டர்ல ஓடக்கூடிய டிவியா இருந்தாலும் சரி, யாருமே வேலை பார்க்க முடியல இது வேஸ்ட்னு சொல்லக்கூடிய டிவியா இருந்தாலும் சரி, எங்கனால பார்க்க முடியும். எங்க கிட்ட இந்த மிஷின் வந்திருக்குங்க, சூப்பர் மிஷின் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு வேணும்னா என்னுடைய நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்க. ஸோ அனைவருக்குமே இந்த ஒரு வாய்ப்புகளை பயன்படுத்திங்க. Thank you நண்பா. எல்லா புகழும் இறைவனுக்கே. Thank you.